Golf விளையாட்டை பார்த்திருப்பீங்க இல்லையா? golf பந்தை பார்த்திருக்கீங்களா? golf பந்துகள்ல குழி குழியா சின்ன பள்ளங்கள் இருக்கும். ஆனா முன்காலத்துல golf பந்துக்கள் பள்ளங்களே இல்லாம வழுவழுப்பா ஸ்மூத்தா இருந்துச்சு. அதுக்கப்புறம் 1908ஆம் வருஷம் வில்லியம் டெய்லருங்கிறவரு அடிபட்டு பழுதடைஞ்ச பந்து வழுவழுப்பா ஸ்மூத்தா இருக்கிற பந்தை விட 2 மடங்கு தொலைவு வேகமா போகுதுன்னு கண்டுபிடிச்சாரு. இத கண்டுபிடிச்ச உடனே golf பந்துகள்ல சின்ன சின்ன குழிகளை போட்டு உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சாங்க. குழியிருக்கும் பந்துகள் வேகமா பயணிக்க ஆரம்பிச்சது. நாமும் இந்த golf பந்து மாதிரி தாங்க இருக்கோம். வாழ்க்கையில அடிபடும் போது நொந்து நூலாயிடுறோம். நம்மால இனிமேல் எதுவுமே செய்ய முடியாதுங்கிற நிலைமைக்கு தள்ளப்படுறோம். எழும்பி போராடுறத கைவிட்டுடுறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? இப்படி நாம அடிபடும் போதுதான் நம்முடைய வலிமையும் திறமையும் பன்மடங்கு அதிகரிக்கும். இது தெரியாம நாம துவண்டுடுறோம். வேண்டாங்க, எழும்பி நிற்போம். கடவுள் மேல முழு நம்பிக்கையையும் வைப்போம். அவர் நம்மள சரியான பொசிஷன்ல வச்சு, நம்முடைய காயங்களும் வேதனைகளும் தந்த அனுபவங்களை வச்சு கஷ்ட காலங்கள்ல நம்மள இன்னும் அதிகமா பலத்தோட போராட உதவி செய்வாரு. நம் பக்கத்துல நின்னு நம் கரங்களை பிடிப்பாரு. நமக்கு தேவையான வலிமைய கொடுத்து சவால்களை மேற்கொள்ள உதவி செய்வாரு. தேவன் சொல்றத கேளுங்க. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இன்னும் அவர் சொல்றத கேளுங்க. எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி தாயின் கற்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். அப்புறம் நமக்கு என்ன கவலை? எழும்பி பிரகாசிப்போம்.